வணக்கம். அணிப்புகழ் 1800 837வது புகழாகும். கழுகுமலை இறைவனுடைய பண்ணாகும். தான தானன தனத தத்த தான தானன தனத்த தத்த தான தானன தனத்த தத்த தனதான. தாலியாய் முடி கழுத்தில் கட்டி தாரமாய் தினம் மணக்கும் நற்ற சாதியா மனைவி மக்கள் சுற்றம் உலகோடு தானுமேயுடன் நலத்து புத்தி யாகவே அறமனைத்து மெச்ச தாய் பிதா தமர் நினைத்தே நிற்க விதியாயின் காலனாரிடு குமர்ப்ப முற்ற தாகுமோ நரகினிற் கீடக்க காலமே வரும் முன்னற்புதப்பொன் அடியாம் நின் காலிலே உயிர் கிடக்க சுத்த பாடலோ தினம் இயற்றி செப்ப காதலாகி என்னுள் எப்பிறப்பும் வளர்வாயோ. மூலமோடொரு வயிற்றிடுப்பு நோயெல்லாம் அடியருக்கு அகற்றி மூணு வேளை உணவிட்டனைத்த அருளாளா. மூணு வேளை உணவிட்டணைத்த அருளாளா. மோகமாரனை எரித்தகத்தில் ஏமராசனை உதைத்தீருக்கும் மூல காரண அறற்கொரு சொல் பகர்வோனே. வேலவா வருகென துதிக்கும் வானதேவர் சிறை வீட்டறக்க வீரசூரினம் இறக்க வெற்றி வடிவேலா. வேழமாமுகனுடற்சகத்து தேவர் மூவருடன் நிற்க நற்ற வேடமாய் கழுகு வெற்பூதித்த பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா இந்த ஏந்தூர் அணிவண்ணன் சார்பிலே வா முருகா முத்தமிழ் தலைவா.